அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களை சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரமடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி வக்ர பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராசியில் இரண்டரை காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி. இந்த சனி வக்ர பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியில் இருந்து ஐந்தாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று ஒன்பதாவது வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் தனி தற்போது பயணம் செய்கிறார். மீதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வரும். சனி பயிற்சியால் பாதிக்கப்பட்ட ராசிக்காரர்களுக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்த பாதிப்பு குறையும், பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். சனி பகவானை வழிபடுவது ரொம்பவே நல்லது. மேசராசிக்காரர்களுக்கு லாபஸ்தனி என்பதால் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். பண வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு கூடும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம் அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியானது மிக அற்புதமான ஒரு பலன்களாக தான் இருக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி வக்ர பயிற்சியால் நீங்கள் சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்வதால் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடையும் சனி பகவான் கடன்களை அடைப்பீங்க. இத்தகைய காலகட்டம் நிலவிய கடன்களுக்கு முடிவுக்கு வரும். சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு உண்டாகும். முக்கியமாக பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் நீங்கள் சனீஸ்வர பகவானை முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். ஆரோக்கிய ரீதியான குறைபாடுகள் தீரும். அக்டோபருக்கு பின் திருமண விவகாரங்களில் முயற்சி எடுக்கலாம். அதற்கு பிறகு திருமணத்திற்கு முயன்றால் பலன் அளிக்காது. வேலை மாற்றங்கள், இடமாற்றங்களுக்கு வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கும். நிலம் வாங்கும் வாய்ப்பு வரும். கால்வலி, இதய ரீதியான பிரச்சனை ஏற்படலாம். பட்டீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. முழு மனதோடு சனி பகவானை நீங்கள் வழிபட்டு வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். சனி தோஷம் நீங்கி சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் இரண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் நைவேத்தியம் படைத்து மனமுருகி சனி கவசம், சனீஸ்வர மந்திரங்களை செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை வழிபடும் போதும் நம்ம முறையாக வழிபட வேணும். சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக கருதப்படுவது சனி. சனிக்கு பல பெயர்கள் இருக்குது. சனிக்கு நட்பு கிரகம் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சமகிரகம் குரு. பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு சனி அதிபதியாவார். சனி திசை பத்தொன்பது வருடங்கள். சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கார். சனியின் வாகனம் காக்கை, எருமை. அது மட்டும் இல்லாமல் உலோகம் இரும்பு, வஸ்திரம் கருப்பு பூ போட்டது, நிறம் கருமை, திசை மேற்கு, தேவதை யமன், சாஸ்தா சமைத்தவன்னி, தானியம் எள், புஷ்பம் கருங்குவளை, சுவை கசப்பு. சனி பகவான் மந்திரங்கள் உச்சரிப்பது ரொம்பவே நல்லது. சனி தோஷம் நீங்க சனிக்கிழமைகள் தோறும் விரதமிருந்து சனி பகவான் சன்னதியில் இரண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் சனி பகவானை மனமுருகி சனி கவசம், சனீஸ்வர மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. இந்த வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல்ல தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிக சிறந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. திருநள்ளாறு தர்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் தீர்க்கும். காக்கைக்கு தினம்தோறும் அன்னம் இடுவது, உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களில் நவகிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்குவது, நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வது, சனிக்கிழமை அதிகாலை வேளையில் சுந்தரகாண்டம் படிப்பது ரொம்பவே நல்லது. ஏழரை சனியின் தோஷம் குறையும். சனி தோஷத்தால் துன்பங்கள் அதிகமாகும் நேரங்களில் கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணை அடியில் வைத்து உறங்கி பின்னர் காலையில் எழுந்து நீராடி நாம் நூற்றி எட்டு முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடன் அந்த எள்ளை தரையில் போட வேண்டும்.
உளுந்தை தானம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் சனீஸ்வரரை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும். சனி பகவானின் அருளையும் கருணையும் பெற சனிக்கிழமையில் தவறாமல் சனீஸ்வரரை தரிசித்து எள் தீபம் ஏற்றுங்கள். சனியின் பார்வை நேரடியாக நம் மீது பட்டுவிடக்கூடாது என்பாங்க. ஆயிரம் தான் கோவில் கோவிலாக சென்று சனி பகவானை தரிசித்து வழிபட்டாலும் உண்மையாக மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாமல் வாழ்ந்தால் எந்த தோஷத்தில் இருந்தும் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். சூரிய பகவானின் மைந்தன் சனி பகவான். திருப்பாற்கடலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நாராயணன் காட்சி கொடுக்க அவரின் நாப கமலத்தில் இருந்து அவதரித்தவர் பிரம்மா. பிறகு பிரம்மா படைப்பு தொழிலை ஏற்றார். சத்தியலோகத்தில் இருந்தபடி தன் படைப்பு தொழிலை செய்து வந்திருக்காரு. தன் பேராற்றலால் சனி பகவான் உருவாகியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சனி பகவானை வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று எள் தீபம் ஏற்றி வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் தந்து வாழ்க்கையில் மேன்மையே தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சனி பயிற்சி நடக்கும் காலங்களில் முழு மனதோடு சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் அப்படின்னா சனீஸ்வரன் போற்றி போற்றின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சனீஸ்வர பகவானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவாக மேசராசிக்காரர்கள் ராசி மண்டலத்தில் முதல் ராசியாக இருப்பதால் அனைத்து விதமான இவர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. நெருப்பு ராசியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது வாழ்க்கையில் மேன்மையை அடையக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.